வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவில் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு பதிவு தான். என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க, புது வீடெல்லாம் கட்டிட்டாங்க, அவங்க வந்து புது புது படங்கள்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இந்த பழைய படங்கள்லாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. நான் கண்டிப்பாக இதுக்கு முதலிடம் கொடுங்கன்னு சொன்னேன். புது படம் வந்து சாஸ்திரத்துக்கு ஒரு படம் வாங்கிக்கோங்க. மகாலட்சுமி, சரஸ்வதி, வெங்கடாஜபதி இந்த மாதிரி சேர்ந்த படங்கள் வாங்கிக்கோங்க. இந்த ஐந்து படங்கள் இருக்கும்ல, முருகன், இதெல்லாம் சேர்ந்த படம் வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி அலமேலு மங்கம்மா, வெங்கடாஜபதி படம், புது படம் வாங்குறதுனா வாங்கிக்கோங்க, ஆசைக்கு வாங்கிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து பழைய படங்களை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் புது வீடு கட்டுற அளவுக்கு உயர்த்திய உங்கள் பூஜை அறையில் இருக்க பழைய படங்களை கண்டிப்பாக நல்லா வழிபடுங்க. ஏன்னா வந்து நம்மளை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போனது இந்த தெய்வங்கள் தான். அதாவது இன்னும் சுருக்கமாக சொல்ல போனோம்னா, நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து சில படங்கள், தெய்வ படங்கள் வச்சுருப்பாங்க. அது கிடைச்சா வீட்டில் வாங்கிட்டு வந்து வைங்க. ஏன்னா பல வருஷங்கள் பூஜை போட்டிருப்பாங்க. அது வந்து இறை சக்தி மிகுந்த படம். அந்த படம் அது வந்து தெரியாமல் இது பழசாயிடுச்சுன்னு நினைக்கக்கூடாது. அது இறை சக்தி மிகுந்த படம். எப்போ அந்த பழைய படங்களை நீக்கலான்னா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். பழைய படங்களில் வந்து இத்து போய் ஏதாவது ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னா தான் அந்த படத்தை எடுத்து எங்கே வைக்கணுமோ, கோயில்லையோ நீரோடையிலையோ எங்கே செல் வைக்கலாமோ அங்கே செலுத்திட்டு புது படம் வாங்கி வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வச்சு வழிபட்டு நம்ம வந்து நல்லா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுத்த நம்ம வீட்டில் இருக்க சாமி படங்களை அடிக்கடி மாற்றிட்டே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு படமும் நிறைய பூஜைகள் செஞ்சு செஞ்சு அது வந்து நிறைய இறை சக்தி. ஒவ்வொரு படத்தில் விட கண்களை பார்த்தோம்னாவே தெய்வீக சக்தி மிகுந்து இருக்கும். நம்ம அதை பார்த்தா தான் நமக்கு தெரியும். நம்ம வீட்டு சாமிக்கு பூஜை பண்ணி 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 அதனால தான் எந்த கோயில்லையுமே பாருங்களேன், நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து பூஜை பண்ணுறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த தெய்வத்துக்கு தெய்வ சக்தி, கோயிலில் இருக்க சிலையே வந்து நல்ல தெய்வ சக்தி வருது வருது. அதே போல் நம்ம பல வருஷமாக கும்பிட்டுருப்போம் இல்லையா, அந்த சாமி படங்கள் வந்து எவ்வளோ வந்து சக்தி மிகுந்ததுன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் பழைய படங்களை கண்டிப்பாக நம்ம வந்து புது வீட்டுக்கு போனோம்னா பயன்படுத்திக்கிட்டு அது கூட உங்களுக்கு வேணுங்கிற சில படங்களை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பூஜை பண்ண பண்ண தான் ஒவ்வொரு படமும் நல்ல ஒரு தெய்வீக சக்தியோடு நிறைவான ஒரு வாழ்க்கையை கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். நன்றி.